வைக்கிறார்.
ஆமா, நாய் வாழை வைக்கின்றார்.
சுக்கு வைக்கிறார்.
ஆமா, வெங்காயம் வைக்கின்றார். இப்படி விவசாய பயிர்கள் எல்லாம் வைக்கக்கூடிய நேரத்திலே, ஆமா, வைக்கக்கூடிய நேரத்தில் அந்த விவசாய பொருட்கள் எல்லாம் பலனெடுக்கக்கூடிய
சரி.
எங்க நிப்பாட்டுங்க.
நேரத்தில் என்ன
நீங்க இஞ்சி வச்சீங்க, அவர் மஞ்சள் வச்சாரு.
ஆமா. ஆமா.
வச்சாரா?
ஆமா, இவரு வாழை வச்சாரு.
வச்சு வச்சு அப்படி
யாரு வாழ வச்சாரு?
வாழை வைக்கிற வாழை தோட்டம் வைத்தார்.
சரி சரி.
ஆமா, இந்த பிள்ளை சுக்கு வச்சேங்க. ஆனா மக்கு சுக்கு வந்து வைக்க மாட்டாங்க.
என்ன எதுக்கு வைக்க மாட்டாங்க?
இஞ்சி காஞ்சா சுக்கு.
ஆமா.
அது கூட தெரியாத மக்கு கூட்டம் அலையும்.
இஞ்சி காயலன்னா
ஆமா, இஞ்சி காயெல்லாம் இஞ்சி தான்.
இஞ்சி தானே.
இது போன்ற தோட்டங்களை வைத்து பலன் எடுக்கக்கூடிய நாளையிலே மழை மிருகங்கள் வந்து அட்டகாசம் செய்து விடுகிறது.
சரி சரி,
ஆமா.
பார்க்கின்றார்கள் சம்சாரிமார்கள்.
என்ன செய்கின்றார்கள் என்றால்,
மக்களுக்கு ஒரு குறை என்றால் மன்னனிடத்தில் தானே செல்ல வேண்டும்.
ஆமா, எப்படி வருகின்றார்கள் என்றால், மதுரை நகர் ஆளும் அண்ணா ஆளும் அண்ணா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய், வார்த்தை ஒன்று சொல்ல சொல்ல கேளாய்.
எப்படி எப்படி? மதுரை நகர் ஆளும் அண்ணா ஆளும் அண்ணா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய், வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய்.
நாங்கள் செய்யும் பயிர்கள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் நாசமாக போச்சுதையா போச்சுதையா, நாசமாக போச்சுதையா போச்சுதையா. சம்சாரிமார்கள் ஒன்று கூடி வருகின்றார்கள்.
தபேலக்காரன் கொஞ்சம் நடுக்காதீங்க, அவன் சீக்கிரம் இறங்கிறாரு.
மன்னாதி மன்னா, ராஜாதி ராஜா, மார்த்தாண்ட வர்மா.
ஐயா ஐயா நிப்பாட்டி.
என்ன?
அம்மா நீங்க யாரு?
ஆமா, நாங்க எல்லாம் சம்சாரிமார்கள்.
தலையில பச்சை துண்டு, அறையில கோவணம்.
என்ன? ஆமா,
நீங்க தான் விவசாயிகளா?
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம் ஐயா.
விவசாயிகள் உங்களுக்கு என்ன குறை?
மன்னாதி மன்னவா,
ராகம் போடாதீங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா.
நாங்கள் தோட்ட பயிர்கள் வைத்தோம் ஐயா.
ஆமா.
எல்லாம் பலனெடுக்கக்கூடிய நேரத்திலே எங்குள்ள காட்டு மிருகங்கள் எல்லாம் எங்களுடைய நிலைவரங்களை எல்லாம் சேதப்படுத்தி விட்டது மன்னா.
என்னது உங்கள் விளைநிலங்களை சேதப்படுத்தி விட்டதா?
ஆமாம் அண்ணா.
உண்மைதான் ஐயா. இவர் இஞ்சி வைத்தார், இஞ்சி காஞ்சா சுக்காகும் என்று அப்படி இரண்டு வருமானம் எடுக்கலாம் என்று வைத்தார்.
மக்களை நீங்கள்
ஆமா.
இஞ்சியும் காணல, சுக்கியும் காணல.
கோவிந்தாவா?
ஆமா, அவர் மஞ்சள் தோட்டம் வைத்தார், மஞ்சளையும் காணவில்லை, செடியையும் காணவில்லை.
மக்களே, ஆமா, அவரு போற இடம்லாம் மஞ்சள் தானே கொடுப்பாரு.
ஆமா ஆமா, யார வாழ வச்சாரோ தெரியல ஐயா.
அவரு வாழ வைத்தாரு.
அவர் சேவலை தானே வைப்பாரு.
ஆமா, ஆனால் ஒண்ணுமே காணவில்லை ஐயா.
அதாவது மக்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
என்ன?
நீங்க பேங்க்ல வச்ச 5 பவுன் எல்லாம் தள்ளுபடி உருப்படிடலாம்.
ஐயா.
அது மட்டும் கிடையாது.
சரி.
நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். மறைமுறைகளை நான் வேட்டையாடி உங்களை காத்து தருகின்றேன்.
ஆகட்டும் என்று சொல்லி வேட்டைக்கு போக வென்று வேடிக்கை கம்சன் புறப்படுவார்.
சொல்லி வேட்டைக்கு போக வந்து வேடிக்கை கம்சன் புறப்படுவான்.